கல்வியில் உங்களை ஊக்குவிக்கும் முக்கியத்துவத்தை நாங்கள் இங்கே ஆராய்கிறோம். உங்களின் முன்னேற்றத்திற்கு இது மிகுந்த முக்கியத்துவம் கொண்டது. கல்வியின் இலக்குகளை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பதற்கான சில பயனுள்ள வழிமுறைகளை காணலாம். புத்தகங்களை படிக்கும்போது மனப்பாகம் ஒரு முக்கிய கருவி ஆகும். அதனை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். எங்கள் வழிமுறைகளை சமாளிக்கும் உதவிகள் மற்றும் குறிப்புகளை நீங்களும் பயன்படுத்தலாம். உங்கள் முன்னேற்றங்களை கண்டுபிடிப்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. இப்போது அதை நோக்குவோம். மனசாட்சி மற்றும் தன்னம்பிக்கை வளர்ப்பது உங்களுக்கு மிகுந்த உதவியாக இருக்கும். நேரதாங்கலுக்கான திறமையான நடைமுறைகளை பற்றி விளக்கப்போம். தற்காலிக விருப்பங்களை தவிர்க்க தொடர்ந்து ஆர்வம் ஏற்படுத்துவது எப்படி போன்றது குறித்து விவரிக்கிறோம். உயர்நிலை மாணவர்களின் அனுபவங்கள் எவ்வாறு உங்களை ஊக்குவிக்கலாம் என்பதை பார்ப்போம். கல்விக்கான தொடர்ச்சியான ஆர்வத்தை பேணுவது எப்படி என்பதை ஆராய்வோம்.